வணக்கங்க. இன்றைக்கி உங்கள் அமுதமுகில் சமையலில் என்ன சமையல்னால், சத்து மாவை வச்சு சத்து மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை. கொஞ்சம் இன்னும் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரி தேங்காயை நெய்யில் போட்டு வறுத்து கொஞ்சம் வேர்க்கடலையை முழுக்கி அதோட சேர்த்து சூப்பராக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை. திங்க திங்க ஆசையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்ய அரை கிலோ மாவு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நவதானிய மாவு கொட்டியாச்சு. இதில் என்னென்ன தானியம் சேர்த்துருக்குன்னு சொல்கிறேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு தேங்காய் ஒரு முடி திருவிருக்கேன். அதை நெய்வியில் கொஞ்சம் போட்டு வறுத்துக்குவோம். நெய் விட்டுருக்கேன். நல்ல வாசம் கொடுக்கும், அது சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் இதில் வந்து கேழ்வரகு கேழ்வரகு மாவு வறுத்தது, அப்புறம் கோதுமை மாவு வறுத்தது, அப்புறம் சோயா மாவு வறுத்தது, வேர்க்கடலை மாவு வறுத்ததுன்னு நாலு இது சேர்த்துருக்காங்க. அதனால் நான் வேர்க்கடலையை வந்து அதிலே மாவு இருந்ததை கவனிக்கலை, இருந்தாலும் கொஞ்சோண்டு சொல்லிட்டேமேங்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு இந்த தேங்காயோட போட்டு வறுத்துக்கு நெய்யில் வறுத்து போட்டலாம்னு கொஞ்சமாக வறுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்ப்போம். அப்படி உடச்சி வச்சுக்கணும். அதை இப்படி சேர்ப்போம். அவ்வளோதான். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவோட சேர்த்துக்குவோம். இதில் வந்து மறு திருப்பி திரும்பவும் சொல்கிறேன், கம்பு மாவு, சோயா மாவு, கேழ்வரகு மாவு, சோள மாவு, வேர்க்கடலை மாவு எல்லாம் வறுத்து சேர்த்தாச்சு. சேர்த்து கொடுக்குறாங்க. இதோட நம்ம வறுத்த தேங்காயும் வேர்க்கடலையும் சேர்த்துக்குவோம். இதில் தேவையான அளவு உப்பு இனிப்பெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நான் இனிப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு ஸ்வீட்டு நல்லா தின்னா பிடிக்கும், நல்லா சாப்பிட பிடிக்கும். அதனால் இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நம்ம விட்டு தெளித்து கொழுக்கட்டையெல்லாம் பிடிக்க போகிறோம். இதிலே லட்டும் பிடிக்கலாம். நான் ஒரு நாளைக்கு அதை வீடியோ போடுறேன். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்படி தெளிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் ஜீனி வேணால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டா வேணாம். கொழுக்கட்டை பிடிக்கிற பருவத்துக்கு இது வரணும். அது வரையும் நம்ம தெளித்து சேர்த்துக்கணும். ரொம்ப விட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். அதனால தான் நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தெளிக்கணும்.
ஓரளவுக்கு வந்துருச்சு, பொடிக்க வந்துருச்சு. இப்போ நம்ம பாருங்கள், உருட்டை கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சு அவிப்போம். இட்லி பானை வச்சாச்சு. இந்த இட்லி பானை வந்து தம்பி சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தான் அமுதனு. ஆனால் நான் அடுப்புலேயே வைக்கலை, ரெண்டு வாட்டி சுட்டேன். அப்புறம் நான் அதை பயன்படுத்தலை, என்னமோ பொங்குன மாதிரியே இருந்தது. இன்றைக்கி கொழுக்கட்டையை வச்சு பார்ப்போமேன்ட்டு அதை வச்சுருக்கேன். கீழே வைக்க வேண்டாம் நம்மன்ட்டு மூணு தட்டு இருக்குது. இதில் வச்சு இதில் துணி போட்டே நம்ம வைப்போம்னு வச்சுருக்கேன். ஸோ நான் துணி போட வேண்டாமா, சும்மா வைக்கிறதுனா இருக்கட்டுமேன்ட்டு நான் துணி வச்சு தான் வைக்கிறேன். அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். யூஸ் பண்ணாமே இருந்துச்சு இது, அதனால் இன்றைக்கி வச்சா வைப்போம்னு வைக்கிறேன். பயன்படுத்தாமல் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு வச்சுருக்கேன். இது வேகட்டும், வந்தோடனே எடுப்போம். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். செமையாக வந்திருக்குங்க, அருமையாக ரெடி ஆகிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அருமையாக நம்ம வேர்க்கடலை வேர்க்கடலையெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் வறுத்து நல்லா அடித்து இந்த சத்து மாவில் சேர்த்து பிடிச்ச கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சும்மா சாஃப்டாக இருக்குது, ஆசையாக இருக்குது பார்க்க. ஏன் அப்படியே உடச்சிங்கன்னா அப்படியே சாஃப்டாக உட உடுத்து பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியை பக்குவமாக அந்த மாதிரி தெளித்தோம்னா இந்த மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சத்து மாவு வாங்கி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் வீட்டில் கொடுங்க. கொழுக்கட்டை வச்சு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த மாதிரி பிடிக்கணும். நான் சொன்ன பக்குவத்திலே நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க. பாய்.